அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஆன்மீக பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருவரங்குளம் pidari amman கோயில் குளத்தில் அம்மன் பாதம் பட்டதாக பரவிய செய்தியால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டிருக்குங்க. அதாவது அந்த கோவில் அப்படிங்கிறது மிகவும் பிரசித்தி பெற்றது அப்படின்னு சொல்லலாம். pidari amman கோவில் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த இடத்துல அம்மன் நடமாட்டம் அதிகப்படியாக வெளிப்படுகிறது அப்படின்னும் இதை பலரும் கண்டிருக்காங்க, அவங்களுடைய பாதத்தை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற தகவலும் வந்த வண்ணமே இருந்திருக்கு. தற்போது அந்த பாத சுவடுகள் தெரிய ஆரம்பிச்சிருக்கிறதுனால அந்த பாத சுவடுகளை பார்க்க மக்கள் திரண்டிருக்காங்க. அந்த செய்தியோடு குறித்து பார்க்கும் பொழுது திருவரங்குளம் pidari amman கோயில் வரலாறு, pidari அம்மனினுடைய வரலாறு என்ன அப்படிங்கிறத பற்றியும் அதற்குரிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத பற்றியும் பல்வேறு முக்கிய தகவலை தான் இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோஸ் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புதுக்கோட்டை அருகே pidari amman கோயில் அருகே இருக்கக்கூடிய குளத்தில் அழியாத பாதம் தெரிய வந்ததால் அம்மன் நடந்து சென்றதாக பரவிய செய்தியால் அந்த பகுதி மக்கள் திரளாக சென்று பார்த்து செல்வதால் சனிக்கிழமை பரபரப்பு ஏற்பட்டிருக்குங்க. அதாவது திருவருங்குளத்தில் காலத்தால் முந்திய pidari amman கோவில் இருக்கு. இந்த ஊரின் காவல் தெய்வமாக திகழும் pidari amman கோயில் அருகே சுப்பிரமணியர் தீர்த்தம் என்று அழைக்கப்படும் குளமும் இருக்கு. இந்த குளத்துல இருந்து நீரை எடுத்து அம்மனுக்கு நீராட்டல் அபிஷேகம் செய்யப்பட்டு வருது. அதன் காரணமா இந்த குளத்துல இன்று வரைக்கும் பெண்கள் யாருமே நீராடுறது கிடையாது. அம்மன் நடமாட்டம் இருப்பதான நம்பிக்கையால இந்த பகுதியில யாருமே தனிமையிலையும் செல்றதும் கிடையாது. இந்த நிலையில இந்த குளத்துல தண்ணீருக்குள் இருக்கக்கூடிய படிக்கட்டுல வெண்மை நிறத்திலான ஒரு ஜோடி பாதத்தின் தடப்பதிவை இங்கு சென்று சிலர் பார்த்திருக்காங்க. அதை அழிக்க முயன்ற போதும் அது அழியலையாம். இது குறித்த செய்தி வேகமாக அந்த பகுதியில் பரவியதை தொடர்ந்து கேள்வியுற்ற பெண்களும் ஆண்களும் திரண்டு சென்று குளத்தில் இருக்கக்கூடிய பாதத்தின் தடத்தை வியப்புடன் பார்த்து போயிட்டு இருக்காங்க. இதனால் அந்த பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டிருக்கிறதாகவும் செய்திகள் வெளியாகியிருக்கு. pidari amman அப்படின்னு சொன்னோன்னா ஆடி செவ்வாயில அவதரித்த அன்னை அப்படின்னு சொல்லலாம். அவங்க பயத்தை போக்கக்கூடிய வல்லமை பெற்றவர்களாகவே விளங்குகிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். pidari அம்மனை பற்றிய முழுமையான வரலாறு அப்படிங்கிறதும் மிகவும் சுவாரஸ்யமான ஒன்றாகவே இருக்குங்க. அதாவது ஆதியில மனிதன் வேட்டை சமூகமாக இருந்தான் அப்படிங்கிறது மானுடவியல் அறிஞர்கள். அப்போ தாய் தலைமை குடும்பமே இருந்திருக்கு. அப்போ தலைவியானவள் அச்சமில்லாதவளாக வீரமிகுந்தவளாக இருந்திருக்காங்க. அந்த ஆதி தாய தெய்வமாக வழிபடும் மரபு நம்மளுடைய தமிழ் மரபு. அப்படி ஒரு தாய் தெய்வமே அன்னை pidari. pidari அப்படின்ற சொல் அல்லது பெயர் எப்படி வந்தது அப்படிங்கிறத ஆராய்ஞ்சு பார்க்கும் பொழுது அது நாகர் சமூகத்தின் தொல்குடி பெயர் அப்படின்னு சொல்லலாம். பாம்பை பிடிப்பவரை பிடாரன் அப்படின்னு சொல்கிறோம் அல்லவா? அதே மாதிரி பிடாரனுக்கு இணையான பெண்பால் பெயர் தான் pidari. பிடாரம் என்ற சொல்லுக்கு ஆட்டி வைத்தல் அப்படிங்கிறது பொருள். பகைவர்களை ஆட்டுவித்து ஓட செய்பவள் எனும் பொருள்ல pidari என்ற பெயர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. மற்றொரு பொருளும் இருக்கிறதுங்க. பக்தர்களின் பீடைய துன்பத்தை அறிபவள், அதாவது அழிப்பவள் அப்படிங்கிறது தான் pidari என்ற பெயர் பொருத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடாகை என்றால் கூடை. கூடையில வைத்து வழிபடப்பட்ட பெண் தெய்வங்களை pidari ஆனது அப்படின்னும் சில பெரியோர்கள் சொல்லுவாங்க. பாம்பு பிடித்து வைப்பவர்களும் கூடை ஒன்றை சுமந்து திரிபவர்கள் என்பதை நாம அறிஞ்சிருக்கோம். பிடாகை அப்படிங்கிற சொல்லுக்கு தனித்திருக்கும் இடம் என்று பொருளும் அப்படின்னு இருக்கு. ஊரை விட்டு ஒதுங்கி அமைந்திருக்கும் இடத்துல காவல் தெய்வமாக வீற்றிருக்கிறதுனால pidari அப்படின்னு சொல்லப்படுறாங்க. நீலகேசியில சுடுகாட்டில் இருக்கக்கூடிய pidari கோயில்ல ஒருவன் ஆடு வெட்டி பலி கொடுக்க வரும்போது முனிச்சந்திரன் என்று துறவி அதனை தடுத்து உயிர்கொலை கூடாது அப்படின்னு சொல்றாராம். களிமண்ணால ஆட்டுக்குட்டி செய்து அதனை வெட்டுமாறு அறிவுறுத்தியும் இருக்கிறார். அவனும் அவ்வாறு செய்யறான். இதன் மூலமா பிடாரிக்கு தனி கோயில் இருந்ததை நீலகேசி தெரிவிக்குது. சிலப்பதிகாரத்துல அடங்கா பசுந்துணி பிடாரத்தலை பீடம் ஏறிய வெற்றிவேல் தடக்கை kotravai என்ற துர்க்கை விவரிக்கப்படுறாங்க. பிடார்தலை மீது நின்ற பெண்ணாதலின் pidari ஆனால் அப்படின்னு சொல்லுவாங்க. சிவபெருமானுடன் பார்வதியுடனும் விளையாடுகையில் அவள் சிவபெருமானின் கண்களை மூடியிருக்காங்க. அதாவது தென் தமிழகத்தில் வில்லுப்பாட்டில் பிடாரிக்குரிய கதை பாடப்பட்டிருக்குங்க. அதாவது சிவபெருமானுடன் பார்வதியும் பார்த்திங்க அப்படின்னா விளையாடும் போது அவள் சிவபெருமானினுடைய கண்களை மூடியிருக்காங்க. விளையாட்டு வினையாகி விட்டது அப்படிங்கிற மாதிரி சிவபெருமான் வெகுண்டிருக்காரு. பார்வதியை பாதாள லோகத்துல வசிக்கும் நாகக்கன்னிகையின் வயிற்றில் பிறக்கும்படி சபித்திருக்காரு. சாபம் கொடுத்தும் கோபம் தணியாத சிவபெருமான் நாகக்கன்னியிடம் பார்வதியை 8 துண்டுகளாக வெட்டி கூறு போட்டு கொடுத்தார். நாகக்கன்னிதான் இட்ட பாம்பு முட்டைகளுடன் இந்த 8 துண்டுகளையும் அடைகாத்து வந்தா. அந்த 8 துண்டுகளும் ஆக்ரோஷத்துடன் அஷ்டகாளிகளாக வளர்ந்தன அப்படிங்கிறது புராணங்கள். ஆடி மாதத்துல செவ்வாய்க்கிழமை அன்று ராகு காலத்துல 8 அஷ்டகாளிகளாகவே அவதரித்திருக்காங்க. இவர்களில் மூன்றாவதாக பிறந்த முப்பிடாரி அல்லது முப்பிடாதி என்பவள் இரும்பு, வெள்ளி, தங்க கோட்டைகளை தகர்த்த திரிபுர சுந்தரி அப்படின்னு போற்றப்படுறாங்க.
ஆடி ஆடி செவ்வாய்க்கிழமை இந்த நாளின் ஆதித்த தாய் தெய்வமான பிடாரியை நினைத்து நாம் போற்றலாம். அதே மாதிரி அனைவருக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் முக்கியமானது மனபயமும் திருஷ்டியும் தான். பிடாரிய வழிபாடு செய்தால் நம்மளுடைய சகல பயங்களும் விலகும், மன நிம்மதி கூடும், திருஷ்டிகள் விலகும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அதே மாதிரி pidari amman அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை போக்கக்கூடிய வகையில் அமையப்பெறக்கூடிய ஒரு திருத்தலம் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய மன பயத்தையும் போக்கி, அது மட்டும் இல்லாமல் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து வித துன்பங்களையும் துயரங்களையும் பார்க்கும் பொழுது pidari அம்மனை வழிபட்டால் நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுவதும் உண்டுங்க. pidari அம்மனுக்கு புதுக்கோட்டையில் பார்த்தீங்க அப்படின்னா திருவருங்குளம் அப்படின்ற இடத்துல கோயில் கொண்டிருக்கக்கூடிய அவங்களுக்கு மிகப்பெரிய அளவில், அதாவது விமர்சையாக பார்த்தோம் அப்படின்னா திருவிழா வந்து நடைபெறுது. தேர் இழுத்து தேர் வடம் எடுத்து நடக்கக்கூடிய திருவிழா அப்படின்னு சொல்லலாம். இந்த திருவிழாவில் பார்த்தோம் அப்படின்னா லட்சோப லட்ச பக்தர்கள் வந்து கலந்து கொண்டு சுவாமியை வந்து அம்மனை வந்து தரிசனம் செய்து போகிறாங்க அப்படின்னு கூட சொல்லலாங்க. தற்போது அந்த கோவிலில் பார்த்தோம் அப்படின்னா கால் தடம் தென்பட்டிருப்பது அப்படிங்கிறது வந்து மிகவும் வந்து அரிதாக பார்க்கப்பட்டு வந்துட்டுருக்கு. இந்த கால் தடம் அம்மனினுடைய கால் தடம் அப்படின்னே பலரும் வந்து கருத்து தெரிவித்து வந்த நிலையில் அங்கே பக்தர்களினுடைய கூட்டமும் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். pidari அப்படிங்கிறது ஒரு தமிழ் இந்து தெய்வம் அப்படின்னு தாங்க சொல்லணும். உள்ளூர் பாரம்பரியத்தில் திருமூர்த்தியின் துணைவிகளான சக்தியின், அதாவது நவசக்தி 9 அம்சங்களில் ஒருவராக இவங்க கருதப்படுறாங்க. சில மரபுகளில் இவர் பாம்பு பிடிப்பவராகவும் சிவனின் துணைவியாகவும் சித்தரிக்கப்படுறாங்க அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி pidari அம்மனை வழிபாடு செய்பவர்களுக்கு தங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான துன்பங்களும் துயரங்களும் நீங்க பெறும் அப்படின்னும் சொல்லலாங்க. நவசக்திகளில் ஒன்றாக விளங்குபவளாக இருக்கக்கூடிய pidari அம்மனினுடைய வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். அவங்கள வழிபடுவதற்கு அப்படின்னு சில முறைகளும் இருக்குங்க. pidari amman வழிபாட்டு முறை காளி தெய்வத்தின் அம்சத்துடன் தாய் தெய்வத்தின் வழியில உருவாகியிருக்கு. மேலும் பல கிராமங்கள்ல தீய சக்திகளையும் பேய்களையும் விரட்டுவதற்காக பயன்படுத்தப்படுறாங்க. இந்த வழிபாட்டு முறை கிபி 7ஆம் நூற்றாண்டுல பிராந்திய இலக்கியங்கள்ல இடம்பெற்றிருக்கிறதாகவும் சொல்லப்படுதுங்க. இது முதன்மையாக தமிழ்நாட்டை மையமாக கொண்டிருக்கவும் செய்கிறது. இவங்களுடைய வழிபாட்டு முறை 8ஆம் மற்றும் 12ஆம் நூற்றாண்டுகளுக்கு இடையில கிழக்கு இந்தியாவில் உச்சத்தை அடைந்திருக்கிறதாகவும் பலரும் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லலாம். அதாவது நூல்கள்லையும் இந்த அம்மனுடைய வழிபாடு அப்படிங்கிறது குறிப்பிடப்பட்டிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அம்மன் வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு வழிபாடாகவே இருந்து வருகிறது. pidari அம்மனை நாம் எவ்வளவு வழிபாடு செய்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு நம்மளுடைய வாழ்க்கையில் நல்ல பலன்களை நாம் நிச்சயம் எதிர்பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வித துன்பங்களும் துயரங்களும் பேய்களுடைய அட்டகாசம், கண் திருஷ்டி, அப்படி இல்லைன்னா செய்வினை வினைகள் போன்ற அனைத்து விஷயத்திற்குமே pidari அம்மனினுடைய வழிபாடு, pidari அம்மனை நாம் வழிபாடு பண்ணோம், ஆலயத்திற்கு சென்று நம்ம வேண்டுதல் வைத்து பிரார்த்தனைகளை மேற்கொள்கிறோம் அப்படின்னா உடனுக்குடன் நம்மளுடைய பிரச்சனைகள் அனைத்துமே தீர்வதாக பக்தர்களும் தெரிவித்து வராங்க. அவங்க இந்த அனைத்து விஷயங்களையும் போக்கி நம்மளுடைய வாழ்க்கையை சுபிக்ஷமாக மாற்றுவாங்க அப்படிங்கிறதும் அசைக்க முடியாத நம்பிக்கையாகவே பக்தர்கள் மத்தியில் இன்றளவும் நிலவி வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும்.